நரகம் உண்மையா? நரகம் இருக்கிறதா? ஆம், நரகம் என்ற இடம் உண்மை. நரகத்தை பற்றி தேவனுடைய வார்த்தை மறுபடியும் மறுபடியும் எச்சரிக்கிறது. அங்கே நித்தியம் நித்தியமாக வாதையும் அக்கினியும் அவியாமல் இருந்து கொண்டே இருக்கும். கோடி மடங்கு கற்பனைக்கு எட்டாத அளவு உபத்திரவமும் வாதையும் அங்கு நிறைந்திருக்கும். நீங்கள் யோசிக்கலாம், ஏன் ஒரு அன்புள்ள ஆண்டவர் ஒருவரை கொடுமையான நரகத்திற்கு அனுப்ப வேண்டும்? காரணம், பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன் நாம் அனைவருமே பாவம் செய்து அவருடைய கட்டளைகளை மீறிவிட்டோம். இதற்கு ஆதாரம் பரிசுத்த வேதாகமத்தில் ரோமர் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்கிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள். பொதுவாகவே பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது என்று நம்முடைய மனசாட்சி சொல்லுகிறதல்லவா? நம்முடைய சட்டமும் இவை தவறு என்று சொல்லுகிறதல்லவா? ஒருவர் ஒரு கொடிய குற்றத்தை செய்தால் காவல்துறை அவரை சிறையில் போடும்போது நாம் அதை எதிர்க்கிறோமா? இல்லை. ஏன்? காரணம், தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்று நமக்கு நன்றாகவே தெரியும். இன்னொரு உதாரணத்தை சொல்லுகிறேன். எப்படிப்பட்ட நீதிபதி ஒரு கொலையாளியை சிறைக்கு அனுப்புவார்? நல்ல நீதிபதி. ஆனால் கொலையாளியிடம் லஞ்சம் வாங்கிவிட்டு சட்டத்துக்கு விரோதமாக அவனை விடுவித்தால் அந்த கெட்ட நீதிபதி அந்த பதவியிலிருந்து அகற்றப்படுவார் அல்லவா? இதே போலத்தான் தேவன் பரிசுத்தமுள்ளவர். தேவனுடைய கட்டளைகளை மீறி தேவனை விட்டு பிரிந்து பாவத்தில் வாழ்பவர்களை நரகத்திற்கு அனுப்பியே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் தேவன் நீதியுள்ளவராக இருக்க முடியாது அல்லவா? ஆகவேதான் பாவம் செய்பவர்களை தேவன் நரகத்துக்கு அனுப்புகிறார். நியாய தீர்ப்பு நாளில் என்ன நடக்கும்? தேவனுடைய நியாய தீர்ப்பு நாள் வருகிறது. அன்று அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பு நாம் நிற்கும்போது நீங்கள் எதன் அடிப்படையில் நித்திய நரகத்துக்கு பதிலாக நான் பரலோகத்திற்கு செல்லுவேன், எனக்கு செல்ல தகுதி இருக்கிறது என்று நினைக்கிறீர்கள்? காரணம், நம்முடைய பரிசுத்தத்தின் அளவு வேறு, ஆண்டவர் எதிர்பார்க்கிற பரிசுத்தத்தின் அளவு வேறு. அதான் பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, அந்தப்படியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை. ரோமர் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது. காரணம், பாவம் மனிதனை தேவனிடமிருந்து பிரிக்கிறது.
பாவம் என்றால் என்ன? நீங்கள் பாவம் செய்திருக்கிறீர்களா என்பதை உங்களை தற்பரிசோதனை செய்து கொள்ள பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவர் பத்து கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். இப்போது அந்த பத்து கட்டளைகள் மூலமாக நீங்கள் பாவம் செய்திருக்கிறீர்களா என்பதை தற்பரிசோதனை செய்து பாருங்கள். தேவனுடைய பத்து கட்டளைகள். கட்டளை ஒன்று, என்னையன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். யோசியுங்கள், உண்மையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறந்து உங்கள் பொன், பொருள், ஆஸ்தியை தேவனாக மாற்றியிருக்கிறீர்களா? பரிசுத்த வேதாகமமாகிய தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறீர்களா? தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறதென்று உங்களுக்கு தெரியுமா? உங்க வாழ்க்கையில எல்லா பகுதியிலும் இயேசுவை முன் வைத்திருக்கிறீர்களா? உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் இயேசுவின் மேல் அன்பு வைத்திருக்கிறீர்களா? நீங்கள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய முதல் கட்டளையை மீறிவிட்டீர்கள். கட்டளை இரண்டு, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். உயிரற்ற பொருட்களுக்கு முன் தலை வணங்கியிருக்கிறாயா? ஆண்டவருக்கு பதிலாக உன் பணம், ஆஸ்தி, வேலையை கடவுளாக வணங்குகிறாயா? பரிசுத்த வேதாகமத்தின் ஆதாரமில்லாத பரிசுத்த வேதாகமத்திற்கு எதிரான நம்பிக்கையை நீ நம்பிக்கொண்டிருக்கிறாயா? அப்படியென்றால் நீ ஒரு விக்கிரக ஆராதனை செய்பவன். இப்போது தேவனுடைய இரண்டாம் கட்டளையையும் மீறிவிட்டாய். கட்டளை மூன்று, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. ஆண்டவருடைய பெயரை சொல்லி எப்போதாவது சத்தியம் செய்திருக்கிறீர்களா? ஆம் என்றால் தேவனுடைய மூன்றாவது கட்டளையையும் மீறிவிட்டாய். கட்டளை நான்கு, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. தேவனுடைய ஓய்வு நாள் கர்த்தருக்குரிய நாள். அன்று ஆராதனையில் கலந்து கொள்கிறீர்களா? இல்லாவிட்டால் நம்முடைய வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஓய்வு நாளை அலட்சியப்படுத்துகிறோமா? ஆம் என்றால் நீங்கள் தேவனுடைய நான்காம் கட்டளையையும் மீறிவிட்டாய்.
கட்டளை ஐந்து, உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக. நீங்கள் எப்போதாவது தகப்பனையும் தாயையும் கனவீனம் பண்ணி அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிறீர்களா? வாலிப வயதில் பெற்றோருக்கு அடங்காமல் நடந்ததுண்டா? நீ பெற்றோருக்கு அடங்காதவனாகவும் கீழ்ப்படியாதவனாகவும் இருந்தால் நீ தேவனுடைய ஐந்தாம் கட்டளையையும் மீறிவிட்டாய். கட்டளை ஆறு, கொலை செய்யாதிருப்பாயாக. நீங்கள் ஒருவேளை ஒருவரை கொலை செய்யாமல் இருக்கலாம். ஆனால் நாம் ஒருவரை வெறுத்தாலோ நம் இருதயத்தில் கொலைக்காரனாகிவிட்டோம். உன் வாழ்வில் யாரையாவது வெறுத்ததுண்டா? அவர்களுக்கு தீங்கு நினைத்ததுண்டா? அப்படியென்றால் உங்கள் இருதயத்தில் நீங்கள் கொலைகாரன். ஆகவே தேவனுடைய ஆறாம் கட்டளையும் மீறிவிட்டாய். கட்டளை ஏழு, விபசாரம் செய்யாதிருப்பாயாக. உன் மனைவிக்கு துரோகம் செய்திருக்கிறாயா? உன் மனைவியை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணோடு தொடர்பு வைத்திருக்கிறாயா? தாம்பத்திய உறவில் உன் மனைவிக்கு துரோகம் செய்திருக்கிறாயா? அப்படியென்றால் நீ ஒரு விபசாரக்காரன். தேவனுடைய ஏழாம் கட்டளையையும் மீறிவிட்டாய். கட்டளை எட்டு, களவு செய்யாதிருப்பாயாக. உங்களுக்குரியதல்லாத மற்றொருவருக்கு உரிய பொருளை அபகரித்ததுண்டா? ஒருவேளை சிறிய பொருளாக இருக்கலாம், இல்லை பெரிய பொருளாக கூட இருக்கலாம். மற்றவர்களுடைய பொருளை நீங்கள் திருடி இருந்தால் நீங்கள் ஒரு திருடன். நீங்கள் தேவனுடைய எட்டாவது கட்டளையும் மீறிவிட்டீர்கள். கட்டளை ஒன்பது, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. நீ பொய் சொல்லியிருக்கிறாயா? சும்மா விளையாட்டுக்காவது பொய் சொல்லியிருக்கிறாயா? மற்றவர்களை குறித்து புரணி பேசி பொய்யான குற்றச்சாட்டை பரப்பியிருக்கிறாயா? மற்றவர்களை குறித்து உண்மைக்கு புறம்பானவைகளை சொல்லியிருக்கிறாயா? அப்படியென்றால் நீ ஒரு பொய்காரன். தேவனுடைய ஒன்பதாவது கட்டளையையும் மீறிவிட்டாய். கட்டளை பத்து, இச்சியாதிருப்பாயாக. ஒருவர் ஒரு நல்ல பொருள் வைத்திருந்தால் ஐயோ நமக்கு கிடைக்கவில்லையே என்று இச்சித்ததுண்டா? ஒருவரிடம் கார், வீடு, பணம், பொருள் இவைகளை நாம் அபகரிக்க நினைத்து இச்சித்ததுண்டா? அப்படியென்றால் தேவனுடைய பத்தாவது கட்டளையையும் மீறிவிட்டாய்.
இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவை தவிர எல்லாருமே இந்த தேவனுடைய பத்து கட்டளையில ஏதாவது ஒரு கட்டளைகளை மீறி இருக்கிறோம். இந்த தேவனுடைய கட்டளைகளை மீறினவர்களுக்கு தண்டனை என்ன என்பதை வேதவசனம் தெளிவாக சொல்கிறது. அது என்ன தெரியுமா? பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபசாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார். நீங்கள் ஒரு திருடனா, கொலைகாரனா, விக்கிரகாராதனைக்காரனா, ஒரு நீதியுள்ள நியாயாதிபதியாகிய தேவனுக்கு முன்பாக நின்றால் உங்க பாவத்துக்கு தண்டனையாக அவர் உங்களை நித்திய நரகத்திற்கு தண்டிப்பாரா மாட்டாரா? கண்டிப்பாக தண்டிப்பார். ஒருவேளை நான் எப்படி இந்த நரக தண்டனையிலிருந்து தப்பப் போகிறேன், அது தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று புலம்புகிறாயா? கவலைப்படாதே. நீங்க அந்த நரகத்திலிருந்து தப்புவிக்கப்படுவதற்கு உங்களுக்காக ஒரு நற்செய்தி இருக்கிறது. நீ நரக தண்டனையிலிருந்து தப்ப ஒரே வழி இருக்கிறது. அது என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவுடைய அன்பும் இரக்கமும் உனக்காகவே காத்திருக்கிறது. இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லும் தேவன் சகலத்தையும் படைத்தவர். அவருக்குள் சகலமும் படைக்கப்பட்டுள்ளது. தேவன் உன்னையும் என்னையும் படைத்தவர். நம்மை குறித்து சகலத்தையும் நன்கு அறிந்தவர். நம்முடைய தலையில் எத்தனை முடியுள்ளது என்பதை கூட அறிந்திருக்கிறார் என்றால் பாருங்களேன். அவருடைய படைப்பாகிய நீங்களும் நானும் அவருக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்தோம். ஆனால் அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க அவரே சிலுவையில் பலியானார். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். மற்றொரு வசனம் சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். நண்பனே, நீ நரகத்துக்கு செல்ல தேவன் விரும்பவில்லை. இதை காட்டிலும் மேலான அன்பு உண்டா? நன்றாக கவனியுங்கள். நாம் எவ்வளவு கடினமாக சாத்திர சம்பிரதாயங்களை பின்பற்றினாலும் பரிசுத்த தேவனை பிரியப்படுத்த முடியாது. நாம் பல வழிகளை முயற்சிப்பதற்கு பதிலாக தேவனிடத்தில் வந்து தேவனுடைய வழியை மாத்திரம் பின்பற்றுவோம். அப்படி பின்பற்றினால் நமக்கு இரட்சகர் தேவை என்பதையும் அவரே நம்மை தேவனோடு ஐக்கியப்படுத்த முடியும் என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். காரணம், தேவனிடத்தில் ஐக்கியப்படுவதற்கு மத்தியஸ்தராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் இருக்கிறார். ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு ஐந்து சொல்லுகிறது, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. எனவேதான் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தேவனோடு ஐக்கியப்பட வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்துவே பதிலீட்டு பலியாக சிலுவையில மரித்தார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தின இரத்தத்தின் மூலமாக நாம் விடுதலையாக வாழவே நம்முடைய பாவத்திற்குரிய தண்டனையை அவர் சிலுவையிலே ஏற்றுக்கொண்டார். உனக்காக எனக்காக மாத்திரமல்ல, இயேசுவிடம் வந்து அவரை விசுவாசிக்கிற அனைவரையும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் விடுவிக்கவே இயேசு சிலுவையிலே மரித்தார். நற்செய்தி என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவினால் மனிதனுடைய அனைத்து பாவக்கடன்களும் செலுத்தி தீர்க்கப்பட்டாகிவிட்டது. அதனால தான் இயேசு கிறிஸ்துவை நம்புகிற அனைவருக்கும் பாவ மன்னிப்பு இலவசமாய் கிடைக்கிறது. அப்போஸ்தலர் மூன்று இருபது சொல்லுகிறது, உங்கள் பாவங்கள் நிவிர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். அருமையான நண்பனே, இப்போது இயேசு கிறிஸ்துவை நம்பி உன் வாழ்க்கைக்கு அழைத்தால் அவர் வந்து தன்னுடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி நம்மை அவர் பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறார். இயேசு கிறிஸ்து ஏன் இவ்வளவு வல்லமையுள்ளவர் தெரியுமா? காரணம், இயேசுவை சிலுவையில் அடித்தார்கள். நம்முடைய பாவங்களுக்காக அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் அவர் அப்படியே மரித்து மண்ணோடு போகவில்லை. ஒரு அற்புதம் நடந்தது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அவர் மரணத்தை ஜெயித்தார். அவர் மறுபடியும் ஜீவிக்கிறார். இன்றும் அவருடைய கல்லறை வெறுமையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தது போல நாமும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நாற்பது நாட்கள் தன்னுடைய சீஷர்களுக்கு தரிசனமானார். ஐநூறு பேருக்கு மேல் பார்த்து கொண்டிருந்த போதே அப்படியே பரலோகத்திற்கு போனார். இப்போது பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருந்து அவரை நம்புகிற யாவருக்காகவும் பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்.
Jesus Christ மாத்திரமே பரலோகத்திற்கு வழி. நன்றாக கவனியுங்கள். தேவன் அவர் பரிசுத்தர். பாவத்தோட நாம் பரலோகம் செல்ல முடியாது. எனவேதான் இயேசுவின் நீதி நம்மை மறைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து பரலோகத்திற்கு தகுதியாக்குகிறது. நரகத்திலிருந்து தப்புவதற்கு ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா? ஆண்டவராகிய இயேசுவை நம்முடைய ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசுவை எப்படி ஏற்றுக்கொள்வது? Jesus Christ வை விசுவாசித்தால் உன் பாவம் மன்னிக்கப்படும் என்று நம்புதல். இயேசுவை ஆண்டவராக வாழ்க்கையில் எல்லா பகுதியிலும் வைத்தல். உன் வாழ்க்கைக்குள் அவர் விரும்புகிற மாற்றத்தை செய்ய அவருடைய அதிகாரத்திற்கு உன்னை ஒப்பு கொடுத்தல் ஆகியவைகளை. இயேசுவை ஏற்றுக்கொள்வதென்பது உன் வாழ்க்கையிலேயே நீ எடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு தீர்மானம். Jesus Christ ஒருவர் மாத்திரமே பரலோகத்திற்கு வழியாயிருக்கிறார். பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். யோவான் பதினான்கு ஆறு. நான் பரலோகம் செல்வேனோ என்ற சந்தேகம் இருக்கிறதா? அப்படி சந்தேகம் இருந்தால் இன்று உங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்பி இயேசுவை உங்கள் வாழ்க்கைக்குள் அழைத்து பரலோகத்தில் உங்கள் இடத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பரலோகம் ஒரு மகிமையான இடம். பரிசுத்த வேதாகமம் பரலோகத்தை பற்றி இப்படி சொல்கிறது, அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. நரக தண்டனை எப்படிப்பட்டது தெரியுமா? நீங்களும் நானும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத கொடூரமான இடம்தான் நரகம். ஆனால் நீங்களும் நானும் அந்த நரக தண்டனையிலிருந்து தப்ப தேவன் நம்மேல் வைத்த அவருடைய அன்பினாலே அவர் ஒரு அற்புதமான திட்டத்தை வைத்திருக்கிறார். அதுதான் தேவனுடைய இலவச பரிசாகிய ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு யாரோ ஒருவருக்கு மாத்திரம் கிடைப்பதில்லை. பாரபட்சமின்றி கேட்கிற யாவருக்கும் இந்த ரட்சிப்பை Jesus Christ கொடுக்கிறார். இந்த தேவனுடைய ரட்சிப்பின் திட்டம் மிகவும் எளிமையானது. சிறு குழந்தை கூட புரிந்து கொள்ளும் அளவுக்கு எளிதானது. எனவே நீங்கள் சாக்கு சொல்ல இடமில்லை.
ரட்சிப்பு என்றால் என்ன தெரியுமா? பரிசுத்த வேதாகமத்தில் ரோமர் பத்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனமும் தெளிவாக சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதியுண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் வாழ்க்கையில் வந்து இருதயத்தில் அரசாள இடம் கொடுப்பாயா? மறந்து விடாதே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே உன்னை பாவத்திலிருந்தும் நரகத்திலிருந்தும் விடுவிக்க முடியும். இப்போது இந்த ஆண்டவராகிய இயேசுவை உன் இருதயத்திற்கும் வாழ்க்கைக்கும் அழைக்க விரும்புகிறாயா? அப்படி விரும்பினால் நான் சொல்வதை செய். இன்றே இயேசுவிடம் நீ பாவி என்று ஒத்துக்கொள். மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசி. மனம் திரும்புதல் என்றால் பாவத்தை முழுமையாக விட்டுவிட்டு தேவனுக்கு கீழ்ப்படிவதற்கு இருதயத்தில் எடுக்கும் தீர்மானமே மனம் திரும்புதல். இயேசு கிறிஸ்து உன்னுடைய பாவத்திற்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்பதை நம்பு. உன்னுடைய இரட்சிப்புக்கு இயேசு கிறிஸ்துவின் மேல் மாத்திரம் உன் நம்பிக்கையை வை. உன் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு இயேசுவை உன் இருதயத்திற்கும் வாழ்க்கைக்கும் அழைத்து ஜெபம் செய். இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த இரட்சகராக ஆண்டவராக விரும்பி அழை. இயேசு கிறிஸ்துவின் மேல் உன் முழு நம்பிக்கையையும் வைத்து உன் வாழ்வின் அனைத்து பகுதியையும் ஆளுகை செய்ய இடம் கொடு. ஆண்டவராகிய இயேசுவை உன் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா? அப்படி ஆயத்தம் என்றால் உன் முழு இருதயத்தோடு நம்பிக்கையோடு என்னோடு கூட சேர்ந்து இந்த ஜெபத்தை ஜெபிப்பாயா? அன்புள்ள ஆண்டவரே, நான் பாவியாக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். மனத்தாழ்மையோடு என் பாவத்திலிருந்து மனம் திரும்புகிறேன். நீர் என்னுடைய பாவ மன்னிப்பிற்காக கல்வாரி சிலுவையில் மரித்தீர் என்று நம்புகிறேன். இயேசுவே, நீர் எனக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர் என்று நம்புகிறேன். என் வாழ்க்கையில் ஆண்டவராக இரட்சகராக வாரும் இயேசுவே. இப்போது உம்மை ஏற்றுக்கொள்கிறேன். இந்த நிமிஷத்திலிருந்து உமக்காக வாழ என் வாழ்க்கையின் முழு பகுதியையும் நீர் ஆளுகை செய்யும்.
Jesus வே, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் என் பாவங்களெல்லாம் கழுவி என்னை ஏற்றுக்கொண்டதற்காக உமக்கு நன்றி. Jesus வின் நாமத்தில் ஆமென். இந்த ஜெபத்தின் மூலம் முழு நம்பிக்கையோடு Jesus Christ உன்னை ரட்சிக்கும்படி அழைத்திருப்பாயானால் நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறாய். இந்த ஜெபம் உன்னை ரட்சிக்கவில்லை, ஆனால் Jesus கிறிஸ்துவின் மேல் வைத்த முழுமையான நம்பிக்கை உன்னை ரட்சித்திருக்கிறது. இப்போது ஆண்டவர் உனக்காக வைத்திருக்கிற அற்புதமான திட்டத்தை உனக்குள் செய்ய இடம் கொடு. பரிசுத்த வேதாகமம் சொல்கிறது, ஒன்னு யோவான் இரண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். இன்று நீ உண்மையிலேயே Jesus கிறிஸ்துவை உன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டிருப்பாயானால் அவருடைய கற்பனைகளை தினந்தோறும் கைக்கொண்டு அவருக்கு பிரியமான வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து அவருக்காக வாழ முயற்சி எடு. புதிய கிறிஸ்தவனாக கிறிஸ்துவுக்குள் வளர கீழ்கண்டவைகளை செய். தினமும் பரிசுத்த வேதாகமத்தை வாசி. புதிய ஏற்பாட்டில் யோவான் சுவிசேஷத்திலிருந்து ஆரம்பிப்பது நல்லது. தினமும் ஜெபம் செய். பரிசுத்த வேதாகமத்தை விசுவாசிக்கக்கூடிய Jesus வே ஆண்டவரென்று நம்புகிற சபைக்கு தேவன் உன்னை வழிநடத்த ஜெபி. திருமுழுக்கு ஞானஸ்நானம் எடுத்து Jesus கிறிஸ்துவின் கட்டளைக்கு கீழ்ப்படி.